Andam இது காரிருளில் மூழ்கியிருக்கும் கண்டமாக இருப்பினும் அனைத்தையும் அறிவில் தெளிவிருந்தால் எளிதில் முழுமையாக தெரிந்து கொள்ள இயலும். ஆனால் அரைகுறை அறிவோடு இதனை அணுகினால் நிச்சயம் முற்றிலும் தவறாகத்தான் முடிய நேரிடும். இது இன்று நேற்று தோன்றியது அல்ல. காலங்காலமாக இதுபோன்றுதான் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் விண்வெளித் துறையில் பல்வேறு நாடுகளுக்கு இடையிலான போட்டியில் ஒருவரை ஒருவர் முந்த வேண்டும் என்ற கோட்பாட்டில் தவறான முடிவுகளை சாதனைகளாக முன்வைக்கின்றனர். இது அடுத்தடுத்த தலைமுறைக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி விடுகிறது. தற்காலத்தில் தவறான பாதையில்தான் பயணிக்கிறோம் என்பது கூட தெரியாமல் பார்ப்பதை தெரிந்து கொள்வதை அதுதான் உண்மையென கருதி அதன் வழியே பயணிக்கின்றனர். இது ஒருபுறம் தவறான பாதை என்றாலும் அதன் முடிவுகளும் அதற்கு ஏற்றாற்போல் மட்டுமே வெளிப்படும். இதனால் பலியாகப் போவது பாமரன் மட்டுமே. ஏற்கனவே 1969ஆம் ஆண்டு மனிதன் நிலவில் கால் வைத்தானா இல்லையா என்பதே தற்போது வரை சர்ச்சையாகவே இருந்து வரும் நிலையில் அதற்குள்ளாக நிலவு குறித்து மற்றொரு தகவலை முன்வைத்துள்ளது அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA. அதாவது நிலவில் குகையானது இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக 1969ஆம் ஆண்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் குழுவினர் களமிறங்கிய அதே பகுதியில்தான் தற்போது குகையானது உருவாகியுள்ளதாக NASA உறுதிபட தெரிவித்துள்ளது. 1969ஆம் ஆண்டு நிலவில் மனிதன் களமிறங்கிய பகுதி தட்டையாக இருந்தபோது திடீரென தற்போது அங்கு குகையானது உருவானது எப்படி? தொடர்ச்சியாக மனிதன் களம் கண்ட பகுதியை தற்போது வரை கண்காணித்து வந்ததாக தெரிவித்தவர்கள் எந்த தருணத்தில் குகையானது தோன்றுவதை கவனிக்கத் தொடங்கினர்? இதுபோன்ற ஒரு தகவலை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள இயலும்? நிலவில் குகையானது தோன்றியிருப்பது உண்மையானால் இதற்கு முன்னதாக மனிதன் அங்கு சென்றதே கிடையாது என்பதுதான் உண்மை. அமெரிக்காவின் விண்வெளி அமைப்பான NASA வின் லூனார் ரெகக்னைசன்ஸ் ஆர்பிட்டர் சமீபத்தில் நிலவிய மிகப்பெரிய குகை இருப்பதை கண்டறிந்து அறிவியல் சமூகத்தையும் உலகையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. பாதுகாப்பான எதிர்கால மனித வாழ்வுக்கான சாத்தியத்தை இது உறுதி செய்ய முடியுமா? இதுபோன்ற ஒரு குகை நிலவினில் உள்ள ஆய்வாளர்களுக்கு தங்குமிடம் வழங்க முடியுமா? இதுபோன்ற கண்டுபிடிப்பு நிலவினை பற்றிய கூடுதல் வெளிப்பாடுகளுக்கு கதவுகளை திறக்குமா?
சாத்தியங்கள் மிக மிக குறைவு என்பதே நிதர்சனமான உண்மை. NASA வின் லூனார் ரெகக்னைசன்ஸ் ஆர்பிட்டர் ரேடார் தரவுகளை நடத்தியது. அதன் பகுப்பாய்வு நிலவில் நிலத்தடி குகை இருப்பதை உறுதி செய்தது. இவ்வகையிலான குகையை மேற்பரப்பிலிருந்து அணுக முடியும். இன்னும் வியக்கத்தக்க நிகழ்வு என்னவென்றால், நிலவினில் எதிர்கால சந்திர தளத்தை உருவாக்க சரியான இடமாக அந்த இடம் பார்க்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக நிலவின் மேற்பரப்பிற்கு அடியில் சுரங்கப்பாதைகளின் வலையமைப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் உறுதியாக நம்பினர். இருப்பினும் அது சார்ந்த ஆய்வுகளின் வழியே ஆதாரம் எதுவும் கிடைக்காததால் ஏமாற்றமே மிஞ்சியது. நிலவின் மேற்பரப்பில் பல பள்ளங்கள் உள்ளன. அவ்வாறு தென்படும் குழிகளை ஸ்கைலைட்டுகள் என்று அழைக்கிறார்கள். இந்த குழிகள் உண்மையில் நிலவின் மேற்பரப்பில் இருக்கும் குகை கூரைகளில் உள்ள திறப்புகளாகும். ஸ்கைலைட்டுகள் என்றும் அழைக்கப்படும் இந்த குமிழிகள் உண்மையில் சில பழங்கால எரிமலை குழம்புகள் சரிந்த பின்னர் உருவாக்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என தெரியவில்லை. காரணம், நிலவில் குகை குறித்து இயந்திரம் அனுப்பிய புகைப்படங்களை கொண்டுதான் தீர்மானிக்கின்றனர். அப்படி இருக்கும்போது மனிதன் களமிறங்கியதாக சொல்லப்படும் நிலவின் அப்பகுதியில் எப்போது எரிமலை தோன்றியது? எப்போது எரிமலை குழம்பானது வழிந்தோடியது? உண்மையில் அவ்வாறு நடந்ததாகவே இருக்கட்டும். ஏன் ஒருமுறை கூட நிலவினை கண்காணித்து வரும் NASA எதன் காரணமாக நிலவில் ஏற்பட்ட மாற்றங்களைப் பற்றி தெரிவிக்கவில்லை? நிலவில் 1969ஆம் ஆண்டு நிலைநாட்டிய அமெரிக்க கொடி பற்றி பேசுகின்றனர். தற்போது வரை நிலையாக அது இருக்கிறதா என்பதை கூட ஆய்வு செய்ததாக தெரிவிக்கும் ஆய்வாளர்கள், அப்போது நிகழாத மாற்றமானது ஒரே நாளில் திடீரென கூம்பு வடிவில் மலை போன்று உருவானது எப்படி? சமவெளி பகுதியில் நிகழ்ந்திருக்கும் மாற்றம் நிலவு குறித்து மனிதனானவன் முழுமையாக இன்னும் எதையும் அறிந்து கொள்ளவில்லை என்பதை உணர்த்துகிறதா, அல்லது நிலவானது நிலையில்லாத பகுதியாகத்தான் என்றுமே இருக்கும் என்பதை தெரியப்படுத்துகிறதா என தெரியவில்லை. கண்டறியப்பட்ட குழிகளில் மிகவும் ஆழமாக அறியப்பட்டவை மாரே டிரான்குவிலிடாடிஸ் ஆகும். லூனா ரெகக்னைசர் ஆர்பிட்டர் அனுப்பிய தகவலை மீண்டும் பகுப்பாய்வு செய்ததன் மூலம் ஆய்வுக்குழுவானது குழி உண்மையில் ஒரு பெரிய குகைக்கு வழிவகுத்ததாக தெரிவிக்கிறது. குகையானது 130 மீட்டர் ஆழத்தில் நிலவுக்கு அடியில் புதைந்துள்ளது. இந்த குகை 80 மீட்டர் நீளமும் சுமார் 45 மீட்டர் அகலமும் கொண்டது. தற்போது தென்பட்டிருக்கும் வாழ்வாதாரத்திற்கான சமிக்கையாக இதனை எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் நிச்சயம் கிடையாது.
இதுபோன்ற ஒரு குகை நிலவுக்கு செல்லும் மனிதர்களுக்கு தங்குமிடமாக மாறுமா என்பதை பாமரனை அனுப்பி சோதிப்பதைக் காட்டிலும் இது சார்ந்த ஆய்வுகளில் களமிறங்கியிருக்கும் ஆய்வாளர்களை அனுப்பி தங்குமிடம் வழங்குமா என்பதை சோதித்து பார்க்கலாம். காரணம், அங்கு களமிறங்கும் போது ஏதேனும் பிரச்சனை என்றால் அவர்களால் மட்டுமே கையாள முடியும் என்பதால் NASA வாகட்டும் மற்றும் ட்ரெண்டோ பல்கலைக்கழகமாகட்டும் துணிந்து இதனை செயல்படுத்த முன்வர வேண்டும். ட்ரெண்டோ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர் லொரென்சோ புரூசோன் கண்டறியப்பட்டிருக்கும் குகையானது வெற்று எரிமலை குழாய் என குறிப்பிடுகிறார். நிலவின் கடுமையான சுற்றுச்சூழலுக்கு மத்தியில் தற்போது கண்டறியப்பட்டுள்ள தங்குமிடம் இயற்கையில் உருவானது என்பதை நிரூபிப்பதால் வரவிருக்கும் ஆய்வாளர்களுக்கு இதுபோன்ற அம்சங்கள் பெரும்பாலும் மனித வாழ்விடங்களாக பங்களிக்கும் என உறுதிபட தெரிவிக்கிறார். 2010ஆம் ஆண்டில் காணப்பட்ட தரவு ட்ரெண்டோ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த லியோனார்டோ கேரரால் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. குகைப்பாறையானது கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கும் உச்சவரம்பு நிலவில் காலடி எடுத்து வைக்கும் மனிதனுக்கு உதவும். மேலும் ஆய்வாளர்களுக்கு உண்மையில் பாதுகாப்பை வழங்க முடியும். அத்துடன் நிலவின் வெப்பநிலை இரவு மற்றும் பகலுக்கு இடையில் கடுமையாக மாறுபடும். இருப்பினும் குகைகளில் அப்படி இல்லை. அறிவியல் கூற்றுப்படி குகைகள் நிலையான உள் வெப்பநிலையை கொண்டுள்ளதாக இருக்கும். மேலும் அவை கதிர்வீச்சு மற்றும் தாக்கங்களுக்கு எதிரான இயற்கையான கவசமாகவும் அமையும் என்பதால் இதுபோன்று இயற்கையில் உருவான குகை அங்கு களம் கண்டு ஆய்வு மேற்கொள்ள வழிவகுக்கும் என தெரிவிக்கிறார். இந்த குகைகள் எதிர்காலத்தில் சந்திரனில் காலடி எடுத்து வைக்கும் குழுவினருக்கு சாத்தியமான வாழ்விடமாக பயன்படுத்தப்படலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். எனினும் இந்த குகைகள் விஞ்ஞானிகள் நம்புவது போல் மக்களை கதிர்வீச்சு வெளிப்பாடு மற்றும் விண்கல் விளைவுகளிலிருந்து பாதுகாக்குமா என்பது சந்தேகம்தான். மனிதனானவன் பூமியில் இருந்தவாறே அனைத்தையும் கணித்து விடுகின்றான். இது என்றுமே உதவாது. பூமியிலிருந்து நிலவுக்கு பயணமாவதிலேயே காலதாமதம் ஏற்படுவதற்கான காரணங்களை கண்டறிய முடியாத போது எங்கிருந்து அங்குள்ள குகையின் நிலைப்பாடு குறித்து தெளிவாக அறிய இயலும்? நிலவின் மேற்பரப்பு மனித வாழ்விற்கு ஒன்றல்ல, பல சவால்களை வழங்குகிறது. சூரிய கதிர்வீச்சு, காஸ்மிக் கதிர்கள் மற்றும் இரவு மற்றும் பகலுக்கு இடையிலான தீவிர வெப்பநிலை மாறுபாடுகள் போன்றவை பாமரனுக்கு அறிந்த ஒரு சில மட்டுமே. இதையும் தாண்டி எண்ணற்ற பிரச்சனைகள் உள்ளன. அவைகள் என்னவென்று கூட மனிதனால் தெரிவிக்க இயலாது. இங்கு குறிப்பிடப்படும் குகையானது குழுவினருக்கு நீர்ப்பணியை வழங்க முடியும் என்கின்றனர். கதிர்வீச்சு தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட நீரினை மனிதனால் எவ்வாறு அருந்த இயலும்?
அடிப்படை கூட மறந்து இதுபோன்ற கோட்பாடுகளை முன்வைப்பது அபத்தத்திலும் அபத்தம் எனலாம். மேலும் இது ஆய்வாளர்களை பொறுத்தவரையில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிலவில் நீண்டகால மனித குடியேற்றத்திற்கு அவசியமான ஆதாரமாக பார்ப்பதாக தெரிவிக்கின்றனர். அதோடு நிலவில் பல்வேறு குடியேற்ற திட்டங்களுக்கு மனிதர்களை தயார்படுத்துவதை அறிவியல் ஆராய்ச்சி நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த குகைகளின் கண்டுபிடிப்பு ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். மனித குழுவினர் பாதுகாப்பாக உயிர் வாழ்வதற்கான வாய்ப்புகளை கணிசமாக அதிகரிக்கும் எனவும் கருதுகின்றனர். குகைகள் அவை சாத்தியமான வாழ்விடங்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நிலவின் உருவாக்கம் மற்றும் எரிமலை வரலாற்றைப் பற்றி மேலும் அறியவும் படிக்கவும் வாய்ப்புகள் நிறைய உள்ளன. மொத்தத்தில் விஞ்ஞான ஆராய்ச்சியின் முன்னேற்றத்துடன் நிலவில் குடியேறுவதற்கு மனிதகுலத்தை தயாரிப்பதில் இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் கணிசமான பங்கை கொண்டுள்ளன. இது அறிவியலாளர்களின் சிந்தனையாகவே இருந்தாலும் முதலில் விண்வெளிக்கு வெற்றிகரமாக ஏவுகணையினை அனுப்பி மீண்டும் பூமிக்கு திரும்ப கொண்டு வருவதில் வெற்றி பெறட்டும். பிறகு நிலவு குறித்த ஆய்வு பற்றி பேசட்டும்.